அனைவருக்கும் வணக்கம். நினைக்கிறது நல்லதா நினைப்போம், நடக்கிறதும் நல்லதே நடக்கும். காகம் சனி பகவானோட வாகனம். காகத்துக்கு நம்ம உணவு வைக்கும்போது சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார்னு சொல்லப்படுது. சூரிய புத்திரர்களான யமனும் சனியும் சகோதரர்கள். யமதர்மராஜா காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழ்ற இடத்துக்கு வந்து அவங்களோட நிலைமையை அறிவாராம். அந்த சமயத்துல நம்ம காகத்துக்கு உணவு வைக்கும்போது யமன் சனி ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல திருப்தி அடைவார்கள்னு சொல்லப்படுது. இதே போல முன்னோர்களும் காகம் ரூபத்துல வந்து நம்ம வைக்கிற உணவை சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். முன்னோர்களுக்கு நம்ம உணவிடுற புண்ணியம் அப்படிங்கிற ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஜீவராசி காகம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னாலோ, சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்படி நம்ம காகத்துக்கு உணவு வைக்கும்போது பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதெல்லாம் விலகிடும். ஒரு சிலர் சனிக்கிழமையில, அமாவாசையில, விரத நாட்கள்ல மட்டும் காகத்துக்கு உணவு வைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் தினமுமே காகத்துக்கு உணவு வைப்பாங்க. தினமும் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிற பழக்கம் வச்சிருந்தோம்னா திடீர்னு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்து, வீண் பழி இதெல்லாம் நம்மளை நெருங்காது. அப்படி வைக்கிற உணவு எச்சில் படாத உணவா இருக்கணும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சமைச்ச உடனேயே முதல்ல காகத்துக்கு வச்சிடணும். அசைவ உணவு எக்காரணம் கொண்டும் நம்ம கையால காகத்துக்கு வைக்கக்கூடாது. காகம் தான் எங்கேயும் போய் அசைவத்தை சாப்பிடுதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்ம அதுக்கு காகத்துக்கு அசைவம் வைக்கக்கூடாது. காகத்துக்கு உணவு வைக்கும்போது 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில கருப்பு திராட்சை தினமும் வச்சுக்கிட்டு வந்தோம்னா சனி தோஷம் நீங்கிடும். காகம் சாப்பிடாம வேறு பறவை வந்து சாப்பிடுதுன்னு ஒரு சிலர் வருத்தப்படுவாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நம் முன்னோர்கள் நம்ம மேல ஏதோ ஒரு வருத்தத்தில் இருக்கிறதுனால தான் காகம் வந்து உணவை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. தொடர்ந்து உணவை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா, காகத்தை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு பிறகு காகம் வந்து சாப்பிட தொடங்கிடும். அதோடவே முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும். இதெல்லாம் முறையாக செய்யும்போது, முறையாக பித்ருக்களுக்கு வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய கோபம் தீர்ந்து நம்ம வைக்கிற உணவை காகம் எடுக்கும். தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிற பழக்கம் வச்சிருக்கவங்களுக்கு செய்வினை கோளாறு எதுவுமே அவங்கள செய்யாது. கடன் தொல்லை இருந்தா சரியாயிடும். புத்திர பாக்கியம் தள்ளி போனா கூட அதுவும் கூடிய விரைவிலேயே புத்திர பாக்கியம் கிடைக்கும். காகம் நமக்கு காட்டி கொடுக்குற ஒரு சில சகுனங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். காகம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கரைஞ்சிச்சுன்னா நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே போல காலையில நம்ம எழறதுக்கு முன்னாடியே காக்காவோட சத்தம் கேட்டுச்சுன்னா நம்ம நினைச்ச காரியம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு பக்கத்திலேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு வாசலை நோக்கியோ காகம் கரைந்தால் நல்ல பலன் உண்டு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எப்பவுமே காகம் நம்ம வீடு தேடி வந்து கரைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு உணவிடணும். காரணமே இல்லாம காகம் சுற்றி சுற்றி பறந்துச்சுன்னா எதிரிகள் தொல்லைய அறிவிக்குது அப்படின்னு அர்த்தம்.
நம் வீட்டுக்கு வர்ற காகத்துக்கு உணவு கொடுக்கறதுனால நம்ம வீட்டுக்கு வர்ற முன்னோர்களுக்கு உணவு கொடுத்த அளவு புண்ணியம் கிடைக்கும். இதனால முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். யமனோட தூதனான காகத்துக்கு சாதம் வச்சோம்னா நம்ம முன்னோர்கள் அமைதி அடைஞ்சு நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படிங்கிறது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. காகம் எப்பவுமே தனியா சாப்பிடாது, தன்னுடைய கூட்டத்தோட தான் சாப்பிடும். அதனால அப்படிப்பட்ட காகத்துக்கு நம்ம உணவு வைக்கும்போது நம்ம குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். அமாவாசை தினத்துல காகத்துக்கு உணவு வச்சுட்டு அதுக்கு பிறகுதான் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அமாவாசை வழிபாட்டுல காகத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. நம்மால தினசரி 10 பேருக்கு அன்னதானம் செய்ய முடியாது. ஆனா தினசரி கைப்பிடி உணவு காகத்துக்கு வச்சா 10 பேருக்கு அன்னதானம் செஞ்ச பலன் நமக்கு கிடைக்கும். ஒற்றுமையா கூடி உணவு உண்ணக்கூடிய காகத்துக்கு நம்ம உணவு கொடுக்கறதுனால நம்மளுடைய குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. காகம் ஒரு சில சகுனங்களை நமக்கு காட்டி கொடுக்கும். அதுல முக்கியமா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த அன்னைக்கு காகம் தன்னோட அலகுகளால பூக்களையும் இலைகளையும் கொண்டு வந்துச்சுன்னா நம்ம முன்னோர்கள் ஆசீர்வதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த செயல்கள் நீங்க நினைச்சதை நிறைவேற்ற உங்க முன்னோர்கள் உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. காகம் பசுமாட்டு மேல உட்காந்துக்கிட்டு தன்னோட அலகுகளால பசுமாட்டு மேல தேய்ச்சிச்சுன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம அளிச்ச உணவுல திருப்தி அடைஞ்சு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அன்றைக்கு காகம் நம்ம கொடுத்த உணவை சாப்பிட்டுட்டு பசுமையான மரத்துல போய் உட்காந்துச்சுன்னா உங்க முன்னோர்களால நன்மைகள் உண்டாக போகுது அப்படிங்கிறத காட்டுது. அது அடர்ந்த பசுமையான மரமா மட்டும் இருக்கணும், கொஞ்சம் கூட காஞ்சு போயிருக்கக்கூடாது. உங்களுக்கு பண வரவு வர்றதையும் அது குறிக்குது. லாபம் வர போகுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. காகம் தன்னோட அலகுகளால காஞ்ச புல்லை கொண்டு வந்து போட்டுச்சுன்னா பொருளாதார ரீதியா நஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுறது. இதே போல காகம் பன்றியோட பின்னால உட்கார்ந்துருந்துச்சுன்னா பணக்காரர் நம்ம ஆக போறோம் அப்படிங்கிறத குறிக்குது. காகம் தானிய குவியல்கள்ல உட்காந்துச்சுன்னா நமக்கு நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதா அர்த்தம். காகம் தன்னோட சகுனங்களால நமக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமை ரெண்டையுமே முன்கூட்டியே தெரியப்படுத்துற சக்தி உள்ள ஒரு பறவை. இப்படிப்பட்ட காகத்துக்கு தினமும் நம்ம உணவு வைக்கும்போது முன்னோர்கள் ஆசி முழுமையாக நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.